டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் நிற்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் மும்முரமாக செய்து வருகிறார். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் முதலமைச்சரை டம்மியாக ஆக்கிவிட்டு புதுச்சேரி மாநிலத்தில் தேர்தல் நிற்பதற்கான வேலையை தொடர்ந்து 2 ஆண்டுகளாக செய்து வந்தார். உண்மையிலேயே அவர் தேர்தல் நிற்க வேண்டும் என்றால் துணைநிலை ஆளுநர் பொறுப்பு பதவியும் கவர்னர் பதவியும் ராஜினாமா செய்துவிட்டு அதற்கு பிறகு தேர்தலுக்கு இடம் கேட்க வேண்டும். ஆளுநர் பதவியில் இருந்து கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் சீட்டு கிடைக்க வேண்டும் என்று அவர் பிரம்ம பிரயத்தனம் செய்து கொண்டிருக்கிறார். மாண்புமிகு புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநர் பொறுப்பு டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் புதுச்சேரி மாநிலத்தில் தனக்கு பாராளுமன்ற தேர்தலில் நிற்பதற்கு நான் இடம் கேட்கவில்லை என்றும், அவர் உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்களை சந்தித்தது மாநில வளர்ச்சி திட்டங்கள் பற்றி பேசுவதற்காகத்தான் என்றும் பேட்டியளித்திருக்கிறார். ஆனால் துணைநிலை ஆளுநர் பொறுப்பு டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் உள்துறை அமைச்சரை சந்தித்து புதுச்சேரிக்கு எந்தெந்த திட்டங்களை கொண்டு வந்தார், எவ்வளவு நிதி இந்த முறை சென்றிருக்கும் பொழுது மத்திய அரசு புதுச்சேரி மாநிலத்துக்கு வழங்கியிருக்கிறது என்பது பற்றி தெளிவாக கூறவில்லை. இதிலிருந்து மிக தெளிவாக மத்தியில் உள்ள பாரதிய ஜனதாவினுடைய அந்த கட்சியுடைய தலைமை அலுவலகமாக செயல்படுகின்ற ராஜ்பவனானது அதில் இருந்து கொண்டு டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சுயவிளம்பரம் தேடி ஆளும் அரசை முடக்கிவிட்டு முதலமைச்சரை டம்மியாக ஆக்கிவிட்டு மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்று புதுச்சேரி மாநிலத்தில் தேர்தல் நிற்பதற்கான வேலையை தொடர்ந்து 2 ஆண்டுகளாக செய்து வந்தார். இப்பொழுதும் அவர் புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் நிற்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் மும்முரமாக செய்து வருகிறார். ஆனால் அவர் கடை விரித்தாலும் வாங்குவதற்கு யாரும் இல்லை. என்ஆர் காங்கிரஸ் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் அவரை வேட்பாளராக போடுவதை எதிர்க்கின்றன. உண்மையிலேயே அவர் தேர்தல் நிற்க வேண்டும் என்றால் ஏன் தன்னுடைய துணைநிலை ஆளுநர் பொறுப்பு பதவியும் கவர்னர் பதவியும் ராஜினாமா செய்துவிட்டு அதற்கு பிறகு தேர்தலுக்கு இடம் கேட்க வேண்டும். ஆனால் ஆளுநர் பதவியில் இருந்து கொண்டு தனக்கு பாராளுமன்ற உறுப்பினர் சீட்டு கிடைக்க வேண்டும் என்று அவர் பிரம்ம பிரயத்தனம் செய்து கொண்டிருக்கிறார். அதை மறைப்பதற்காக நான் உள்துறை அமைச்சரை சந்திக்க, மாநில வளர்ச்சிக்காக பேசுவதற்காக சென்றேன், நிதி பெறுவதற்காக சென்றேன் என்று ஒரு பொய்யான தகவலை மக்கள் மத்தியிலே கூறி வருகிறார். புதுச்சேரி மாநில முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள்.